பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வீட்டில் எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் மகிழ்ச்சியான குடும்பம் அப்படின்ற நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. உங்களுடைய குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும், என்ன வேலை செய்தாலும், எவ்வளவு சம்பாதித்து எவ்வளவு பணத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தாலும், வீடுன்ற அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி இல்லாட்டா பிரயோஜனம் இல்லை. அப்போ அந்த சந்தோஷத்தை காத்து கொள்ளணும். உங்கள் வீட்டில் இருக்கிற மகிழ்ச்சியை காத்து கொள்ளணும். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதற்கு ஒவ்வொருத்தருக்குமே பொறுப்பு உண்டு. கணவனுக்கும் அதில் பொறுப்பு இருக்குது, மனைவிக்கும் பொறுப்பு இருக்குது, பிள்ளைகளுக்கும் பொறுப்பு இருக்குது, பெற்றோருக்கும் இருக்கிற, வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு குடும்பத்தை சந்தோஷமாய் காத்துக்கொள்வதில், மகிழ்ச்சியாக வைப்பதில் பங்கு இருக்கிறது. முக்கியமாக கணவன் மனைவி, நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்தது தான் ஒரு குடும்பம். உங்களுக்கு குழந்தைகளை தருகிறார், அடுத்து சந்ததி ஆசீர்வாதம். உங்களுக்கு பெற்றோர்கள் இருக்கலாம், உங்களோடு இருக்கலாம், அல்லது தூரமாய் தள்ளி இருக்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியம் கணவன் மனைவி. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே உரசல்கள் வந்து உறவு பாதிக்கப்பட்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பாதிக்கப்படுவாங்க. முக்கியமாக பிள்ளைகள், அடுத்த தலைமுறை பாதிக்கப்பட்டு விடும். நல்லா அறிந்து கொள்ளுங்க, அடுத்த தலைமுறை பாதிக்கப்பட்டு விடும். ஒரு மகள் திருமண வயது வந்துட்டு கடந்து விட்டது, திருமணம் வேண்டான்னு சொல்கிறா. கல்யாணமே வேண்டாம், நான் இப்படியே இருக்கேன், வேலை பார்க்குறேன், சம்பாதிக்கிறேன், எப்படியே இருக்கிறேன், வேண்டாம். தகப்பனார் சொல்கிறார், மகளுக்கு சொல்லுங்கள். மகளை கூட்டம்மா, உனக்கு திருமண வயசு ஆயிட்டு, உனக்கு ஒரு குடும்பம் இருக்கணும் அவசியம். ஏன் திருமணம் வேண்டான்னு சொல்கிற, உனக்கு ஏதாவது அதில் பிரச்சனை இருக்குதா அப்படின்னு கேட்டால், அப்படிலாம் ஒன்றும் இல்லை அங்கிள், திருமணத்தில் விருப்பம் இல்லை, அப்படியே தான் சொல்லி கொண்டிருந்தாள். ரொம்ப உட்கார வச்சு பேசி, ஏதோ ஒரு காரியம் இருக்கும் மனசுக்குள்ளே, நீ சொல்லு, ஜெபிக்கலாம், ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம மகள் மெதுவாக தன்னுடைய இருதயத்தை திறந்தாள். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் சொன்னால், எங்கள் அப்பா அம்மாவை நான் பார்த்துருக்கிறேன் சின்ன வயசுல இருந்து, எப்பவும் சண்டைங்க, எப்பவும் சண்டை, வாக்குவாதம், தடித்த வார்த்தைகள், எப்பவுமே சண்டை வீட்டுக்குள்ளே. நான் இவங்க சண்டை போடுறத பார்த்துட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டாம் எனக்கு, நாளைக்கு எனக்கு திருமணமாக நான் இப்படி தானே, அதனால் இப்படி ஒரு வாழ்க்கையே எனக்கு வேண்டான்னு சொல்லி எனக்கு குடும்ப வாழ்க்கை மேலே வெறுப்பு வந்து விட்டது, பயம் வந்து விட்டது, வேண்டாம், அதனால் திருமணமே செய்து கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறேன். அப்பா அம்மா தான் அவருடைய திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க, பிரயாசப்படுறாங்க, பணம் சேர்த்து வச்சுருக்கிறாங்க.
ஆனால் அவருடைய திருமண வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறதே அதே தாய் தகப்பன்தான். ஏன்னா அவங்க போட்ட சண்டை, அவங்க வாக்குவாதங்கள், அதனால் அவருடைய சின்ன வயசுலேருந்து அவருடைய உள்ளம் பாதிக்கப்பட்டு விட்டது. பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பை உண்டாக்குவீங்க. நல்ல பாதிப்பையும் உண்டாக்கலாம், தீமையான பாதிப்பையும் உண்டாக்கலாம். நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஐக்கியமாக, அன்பாக இருந்தால் அதை பார்த்து பிள்ளைகளுக்கும் இப்படி ஒரு குடும்ப வாழ்க்கை எனக்கு வேணும்னு ஆசை வரும். நீங்கள் சண்டை போட்டு முறுமுறுத்துக்கிட்டு டெய்லி பிரச்சனையில் இருந்தால் எதுக்கு இந்த கல்யாணம், எதுக்கு இந்த குடும்பம், வெறுப்பு வந்துவிடும். அதனால் தயவு செய்து பெற்றோர் அடுத்த சந்ததிக்கு இடரலை உண்டாக்குறவங்களா நடந்து கொள்ளக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? கணவனும் மனைவியும் உன்னுடைய உள்ளத்தில் ஆழமாய் பதித்து கொள்ள வேண்டிய ஒரு வேத வசனம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் ஒரே வசனத்தில் ரெண்டு பேருக்கு ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க. எப்படி எனில், உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாய் இருக்க கடவள். புருஷர்கள் மனைவியினிடத்தில் அன்பு கூற கடவன். அன்பாருங்க. உங்கள் மனைவி கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற துணையாய் தந்திருக்கிற மனைவி. அவங்க தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பிறகு முக்கியமானவங்க. அவங்கள நேசிக்க பழங்க, அவங்கள்ட்ட மட்டும் அன்பாருங்க, அன்பாக பேசுங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் கடு கடு நீ கோபத்தோட எரிச்சலோட பேசணும்? அன்பாக பேசுங்க. ஒரு குடும்பன்றது அன்புனால தான் கட்டப்பட முடியும். மனைவினிடத்தில் அன்பு கூறுங்க. அவங்க சில சமயம் கோபமாக பேசினா கூட நீங்கள் அன்பாக பேசுங்களேன். உங்களுடைய அன்புனால அந்த அவங்க கோபத்தை மாற்றிட முடியும், அந்த சூழ்நிலையை மாற்றிட முடியும். அன்பாருங்க. மனைவிகளும் தன் புருஷனிடத்தில் பயபக்தியாக இருக்க கடவுள். பயமும் பக்தியும் வசனம் சொல்லுது. இயேசு தன்னுடைய வார்த்தையை எழுதி கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தை ஆவியானவர் எழுதி தந்திருக்கிறார். ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்குது. மனைவிகள் புருஷனிடத்தில் பேசும்போது ஒரு பயம் பக்தி இருக்கணும். என்ன பயம்னா, இது தேவன் எனக்கு கொடுத்த தலை, என் குடும்பத்துக்கு தலையாக புருஷனை தந்திருக்கிறார். மனைவிக்கு புருஷன் தலையாக இருக்கிறான், புருஷனுக்கு தலையாக கிறிஸ்து இருக்கிறான்னு பைபிள் சொல்லுது. அப்போ அவங்க தான் தீர்மானம் எடுக்கக்கூடிய அந்த இடத்துல ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதனால் மனைவியானவள் புருஷனை குறித்த பயமும் பக்தியும் இருக்கணும். இஷ்டத்துக்கு நாம் பேசக்கூடாது, மரியாதை குறைவாக பேசக்கூடாது. உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, உங்களை ஏமாத்திடுவாங்கங்க, அது மாதிரி புருஷனை எரிஞ்சு அது கோவப்பட்டு பேசக்கூடாது. அவங்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடாது. அவங்க ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிற தலையாக இருக்கிறாங்க. அதனால் பயபக்தியாக இருக்கணுமா, அப்படிதான் வசனம் சொல்லுது. புருஷர்கள் மனைவிடத்தில் அன்பு கூறணும், மனைவிகள் புருஷனிடத்தில் பயபக்தியாக இருக்கணும்.
ஐயோ இதை செய்யலாம், இல்லை என் கணவருக்கு தெரியாமல் நான் இதை செய்ய முடியாது, என் கணவர் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற தலை அவங்களுக்கு தெரியாமல் நான் எந்த தீர்மானம் எடுக்க மாட்டேன். நான் என்னுடைய விருப்பத்தை கணவரிடத்தில் சொல்லுவேன், இதை இப்படி செய்யலான்னு, ஆனால் முடிவெடுக்கிறது என் கணவர் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்து பாருங்களேன், நிறைய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிடும். அதனால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி வாழ அர்ப்பணித்து கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் என் கணவருக்கு பயபக்தியாக என் கணவர் குறித்து நான் இருக்கணும், என் மனைவிடத்தில் அன்பு கூறணும்னு சொல்லுங்கள். ரெண்டு பேரும் தங்களுடைய பொறுப்பை வசனத்தின்படி சரியாக நிறைவேற்றினா குடும்பத்துக்குள்ள எப்பவுமே சந்தோஷம், மன மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் அன்பாக இருக்கிற பிள்ளைகள் பார்க்குறாங்களா? அப்பா அம்மா எவ்வளோ பாசமாக அன்பாக பேசுகிறாங்க, சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்திருக்கிறாங்க, அப்போ நமக்கும் அப்படி ஒரு நல்ல வாழ்க்கையை ஆண்டவர் தருவார். அந்த சிந்தையை உண்டாக்குங்க. சண்டை போட்டு எரிச்சலாக முறுமுறுத்துக்கிட்டு பிள்ளைகள் பார்ப்பாங்க, உள்ள காயப்பட்டுறோம், எனக்கு கல்யாணமே வேண்டாம், இப்படி ஒரு வாழ்க்கை தேவைதானான்னு எண்ணம் வந்துடும். நீங்கள் இடரலை உண்டாக்குறவளாக இருக்கக்கூடாது. அதனால் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள், ஆண்டவருடைய வசனத்தின்படி நான் சொல்லப்பட்ட ஒரு புருஷனாக இருப்பேன், வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு மனைவியாக நான் இருப்பேன் அப்படின்னு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் கிருபை தருவார். இப்போ ஜெபிக்கலாமா? உங்களுடைய குடும்பத்தில் முதல்ல ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன தேவை, எல்லா காரியத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். வியாதியை விலக்குவார், தேவைகளை சந்திப்பார், பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், குழந்தை இல்லைன்னா குழந்தை செல்வத்தை தருவார். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, ஏதோ இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறப்பா, வேத வசனத்தின்படி வாழ தங்களை ஒப்பு கொடுக்கிற இந்த புருஷனுக்காக, இந்த மனைவிக்காக நான் உம்மை துதிக்கிறேன். என் மனைவினிடத்தில் அன்பு கூறணும், என் புருஷனிடத்தில் பயபக்தியாக நான் இருக்கணும், வேத வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று முதல் இந்த வீட்டுக்குள் மாற்றம் மாறட்டும். சமாதானம், சந்தோஷம், மன மகிழ்ச்சி குடும்பத்துக்குள்ளே உண்டாகட்டும். இந்த சமாதானத்தை பாதிக்கிற முறுமுறுப்புகளை உண்டாக்குகிற ஆவிகளை குடும்பத்தை விட்டு விரட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தில். இன்று முதல் இயேசு ஆளுகை செய்து சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி அந்த குடும்பத்திற்கு தாரும். வியாதியை விலக்குவேன் என்று சொன்னீரே, இந்த குடும்பத்தை விட்டே நோய்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். யார் யார் வியாதிப்பட்டு கஷ்டப்படுகிறார்களோ சுகமளிக்கிற வல்லமை அவர்களை தொடட்டும். இப்பொழுதே வியாதி படுக்கைகள் மாறட்டும், ஆஸ்பத்திரி செலவுகள் இல்லாமல் போகட்டும், வீண் செலவுகள் இல்லாமல் போகட்டும். ஒரு ஆசீர்வாதமான மாற்றம் வீட்டுக்குள்ளே வரட்டும் இயேசுவின் நாமத்தில். வருமானத்தை ஆசீர்வதியும், பெருக பண்ணும், கடன் பிரச்சனைகள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் என்று ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதியும், படிப்பில் ஆசீர்வதித்து உயர்த்தும். குழந்தை இல்லை என்கிற வேதனையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் சந்ததியின் ஆசீர்வாதம் வரட்டும். குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதியும். எல்லா குறைவுகளை நிறைவாக்கி அவர்களை மகிழ பண்ணும். இன்று முதல் இந்த வீட்டுக்குள்ளே ஆசீர்வாதமும் சந்தோஷமும் உண்டாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.